பாருங்கள், நம்மளது இடம் தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு கார் கன்சல்டிங் தான். நம்மளது அப்படியே பார்த்தீங்கன்னா குளோபல் ஸ்கூல் ஆப்போசிட்டில் உள்ள இன்றைக்கி ஷாப் வீடியோ பகிரங்கம் போடப்படும். சவரச Ranipet low budget service பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்துக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 12 வண்டி 13 வண்டி வருது, இன்றைக்கும் வருது. இது வீடியோ கொஞ்சம் பாருங்க. இது புதுசாக வந்து அப்பாயின்மெண்ட், இது எல்லாம் வரதுங்க பாருங்க, நிறைய வண்டி வருது. அதுக்கு இன்னும் சொல்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயம்லாம் சொல்கிறேன். இது பாருங்க, உங்களுக்கு ரூம் ரெடி ஆயிடுச்சு. கிட்டவா இது எடுத்துன்னு வா. இது வந்து உங்களுக்கு தங்கறதுக்கு நீங்கள் வந்து வெடிகாலம் வரவங்களுக்கு எல்லாம் வந்து உள்ள டைல்ஸ்லாம் ஒட்டியாச்சு. நல்லா படுத்து சூப்பராக இது பண்ணிவிட்டு ஃபேனோடு உங்களுக்கு ஏசி கூட போட போகிறேன், ஏசி கூட போட போகிறேன். நல்லா ஜம்முன்னு தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே பாஸ் பண்ணிக்கோ. பாருங்க, உங்களுக்கு தங்கறதுக்கு ரூம் ரெடி பண்ணிட்டேன். மெயின் எங்களுக்கு இல்லையோ உங்களுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி உள்ள பாத்ரூமு, உள்ள வந்து பாத்ரூம் இல்லை இன்றைக்கி ஆகிடும். இன்றைக்கி மொத்த வேலையும் ஃபினிஷிங் ஆகிடும். உள்ள டைல்ஸ்லாம் விட்டாங்க. வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக எழுந்து மஞ்சள் குங்குமம் விபூதியோடு சேர்த்துக்கிட்டுன்னு மங்களகரமாக வந்து கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். நல்லா இருக்கணும். வண்டி பற்றி சொல்கிறேன், சில விஷயங்களும் சொல்கிறேன். நம்ம பண்ணுறதே கமிஷன் வியாபாரம் தான். நேற்று ஒரு அக்கா பாருங்கள், கோயம்புத்தூர்ல வந்துக்கிறாங்க. வந்து ஒரு ரெண்டு அவங்க வந்து எவ்வளோ சொன்னாங்க, அவங்க 3 ரூபா சொன்னாங்க. நான் கிட்ட கிட்ட எடுத்து 2,50,000 நான் விற்றேன். அப்போ வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிட்ட ஒரு 40,000 கம்பெனி கொடுத்தேன். கமிஷன் நீ ஏன் தரணும்னு சொல்லிட்டு என்னட்டு வாக்குவாதம் பண்ணிட்டாங்க அந்த அக்கா. அக்கா 1 லட்ச ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கா 3% பார்த்தீங்கன்னாக்கா 6,000 ஆகா, நீ ஏன்னா பார்த்து கொடுக்கான்னு நான் கேட்டேன். நான் கராராக கேட்க மாட்டேன், கொடுக்கான்னு. நான் ஏன் தரணுன்னாங்க. நீ ஒரு ஒரு வீடியோ தாங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு பேசுனதுக்கு என்ன பண்ணேன், கட்சியில் இருந்தாக்கா தரமாட்டேன் சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு அந்த அக்கா வாக்குவாதமே கட்சியில் என்ன பண்ணுச்சு, அவர் வந்து அவங்க பையன் என்ன பண்ணாலும் அவர் என் வீடியோ ரெகுலர் நம்ம பார்க்க தெரியாது பொழுது. சரி சொல்லிட்டு பேசி சமாதானம் பண்ணி, அக்கா நீ கொடுக்கலோட பரவாயில்ல, என்னை நம்பி அம்மா தோலை வந்துட்ட, நீ சந்தோஷமாக எடுத்துன்னு போக்கான்னு. அதுனா தெரியல திடீர்னு என்ன பண்ணு, இந்தா வச்சுக்கன்னு சொல்லிட்டு அது குதிச்சு அந்த அம்மா. அந்த மாதிரி நம்ம கமிஷன் வியாபாரம் தான் பண்ணுறோம், நம்ம லோன் ஆப்ஷனும் பண்ணுறோம், நிறைய வண்டி தரோம். வாங்க, கொஞ்ச காலம் வாழ்க்கை சார், சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோம் சார், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. அருமையான வண்டி சொல்கிறேன், சில விஷயங்களும் சொல்கிறேன்.
சொல்கிறேன் கேட்டுங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். 2022 ஆட்டோ வந்துக்குது. சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா 2,60,000 கேட்குறாங்க. 2,55,000 கொடுத்துடலாம். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. 2022 மாடலு. அதே பாருங்கள், இன்றைக்கி விலை கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். யார் சொல்கிறல முண்டா நான் சனிக்கிழமை சாயங்காலம் கூட மனசே சரியில்லை சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அதாவது ஜான் யாருன்னா மோயம் இருக்குது, வெளியே சொல்ல முடியல. மனசில் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னே வந்தால் கூட இந்த கழனி இருக்கிற நண்டு கதையாக சார். ஒரு வலையில் நண்டுக்குது. ஆனால் அந்த கஷ்டப்பட்டு நண்டு வலையிலேருந்து ஏந்து வரும்போது கீழே ஒரு நண்டு காலை பிடிச்சி அது சார் என் வாழ்க்கைக்கு அப்படி சார். ஐயோ ஐயோ, இந்த சரவணனுக்கு நிறைய இது சார், எதிர்ப்புகள் நிறையா சார். ஜான் யாருன்னா முழம் சரக்கு சார். அந்த மாதிரி படி படிப்படியாக என்ன தான் பண்ணதில்லை சார். எனக்கு மட்டும் தான் தெரியல, எல்லாருக்குமே தான் தெரியல. ஆனால் ஒன்று சார், வாழ்க்கையில் வந்து ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரான்னா பிரச்சனை இல்லாத கண்டிப்பாக அவனால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. என்ன ஒரு பாடம் சார், முடியாதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நாளைக்கு காலையிலையோ இல்லை சனிக்கிழமை சாயங்காலோ மஞ்சள் சனிக்கிழமை நைட்டு கூட திருச்செந்தூர் போயிட்டு முருகான்னு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு மொட்டை நாச்சு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு இருக்குது, நாளைக்கு மதியம் இருப்பேன். மிச்சம் இருக்கிறவங்க வச்சு வியாபாரம் பண்ணிட்டு போயிடலாம்னு ஆசைப்பட்றேன். மனசே சரியில்லை சார், ரொம்ப கஷ்டமாக சார். ஒரு பக்கம் கால் வலி, இன்னொரு பக்கம் மனசு வலி. மனசு ரொம்ப, ஆனால் நல்லவனுக்கு சோதனை வரும், ரொம்ப சோதனை அதிகம் சார். இதுக்கோசமே நிறைய வண்டி கம்மி கம்மியாக கொடுத்துட்டு போகிறேன், போயிட்டு வரேன். பாருங்க வெரிட்டோ பாருங்க, 2012 மாடல், 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பத்துனாக்கா சரவணா நல்லதே நடக்கும் சரவணா, நல்லா இருப்ப சரவணா அப்படின்னு கம்மாவில் சொல்லுங்கப்பா. உன் மனசார ஆசீர்வாதம் நல்லா இருப்போம், நல்லா வரும் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்ல பாருங்கள், நான் நாளையிலேருந்து ஆசைப்பட்றேன் சார். எனக்கு கடை கொஞ்சம் நல்லா ஃபினிஷ் ஆக வச்சுக்கோ, ஃபினிஷிங் ஆகி வர வரைக்கும் நான் வார வாரம் வெள்ளிக்கிழமை மனதாரம் பண்ணி நாளைக்கு பண்ணலை, நாளையிலேருந்து டெய்லியும் டெய்லியும் காலையில் வீட்டிலேருந்து கிளம்புறே என் கண்ணுக்கு யாரெல்லாம் தெம்புறாங்களோ அவங்களுக்கு என்னால் முடிஞ்சதே ஒரு டிஃபன் வாங்கி கொடுத்துருவேன். டெய்லியும் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். அது ஒன்று, ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. அதுக்கான வருமானத்தை எடுத்து என்ன வந்துச்சுனாக்கா டெய்லி பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் பண்ணுற ஷேரும் லைக்கும் இந்த ஏழை பாழங்களுக்கு உதவிட்டு வந்த இது காசு.
நல்லது செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் செய்யலாமா செய்யக்கூடாதா நீங்களே மனசார வாழ்த்துங்க. நீ சொல்கிற கமாண்ட்ஸ்லாம் இருக்குது. நிறைய வண்டி போடுறேன். நாளையிலேருந்து தொடர்ந்து டெய்லி ஒரு வீடியோ அப்டேட் ஆகும். சோல்டு வீடியோ தான் போட முடியுது. பாருங்கள், அழகான வண்டி. பாஸ் பண்ணு. நிறைய வண்டிக்குது, டைமிங் இல்லை. ஹரி வந்து ஸ்கூலுக்கு போனால் அவர் தான் பிடிச்சிங்கிறப்ப வீடியோவை. அதெல்லாம் கிடுகிடுன்னு சொல்லிட்டு போகிறேன், புரிஞ்சுங்க. உள்ளெல்லாம் காட்ட நினைக்காதீங்க. அப்போ தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன். வேணும்னு டக்குன்னு வா சார், பணத்தை கல்லு காட்டு சார், எடுத்து கொடுத்துட்றேன். இந்த நான் என்ன சொல்கிறேன், நிறைய பேர் வந்து காசு கொஞ்சமாக தராங்க, நல்லா இருக்கிற வண்டி கேரிங்க. அதெல்லாம் பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க. சரவணன் கட்டுக்கன்னு எவ்வளோ வேணும் கம்மியாக தரேன். விஸ்டா பாருங்க, 2010 மாடல், 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,10,000 ரூபாய்க்கு தரலாம். இந்த வண்டி பாருங்க, 2012 மாடல் வெரிட்டோ டீசல் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு 2,20,000 கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, 2012 மாடலு, ஃபஸ்ட்டு 2000 ரூபாய் சொன்னேன், ரெண்டே கால் சொன்னேன், 2,05,000 ரூபாய்க்கு சுகுரா குத்துடலாம். கிட்ட வாங்க, 2 ரூபாய் குத்துருவேன், யாரும் தர மாட்டாங்க, வரணும். அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டீசரு 2.25 ரூபாய்க்கு ஆகும், 2008 மாடலு, ரெண்டு ஓனரு. i10 பாருங்க, 2010 மாடல், 30 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 2 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1,85,000, 1.80 பண்ணி தரேன். பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வா. அடுத்து பாருங்க, i10 2010 model, 2027 paper current, silver colour, 1,85,000 சுகுரா குத்துடலாம். இந்த எர்டிகா பாருங்க, 2017 மாடல், ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. 7 ரூபாய் கேட்குறாங்க, 6.90 சுகுரா குத்துடலாம். அந்த பக்கம் வந்து வா. அடுத்து பாருங்க, ஈகோ பாருங்க, 2012 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப். நிறைய வண்டிக்கு சார், எந்த வண்டி நான் மாரி மெயின். அதாவது கடலா கடல் அலையான்ற மாதிரி திருச்செந்தூர் அது மாதிரி எங்கே பார்த்தாலும் கோயிலில் பார்த்தீங்கன்னா கடலும் இருக்கும், கடல் அலையும் இருக்கும். அது மாதிரி கடல் மெருகுது வண்டிங்க. எந்த வண்டி சொல்ல மெயின்டிக்கே இல்லை. ஆனால் இவ்வளோ திருக்க ஞாபகம் வச்சு நான் பேசுகிறேன் பாருங்க. அதுக்கு ஆண்டவன் குத்து எனக்கு அருவுன்னு நினைக்கிறேன் உண்மையிலே. பாருங்க, 2012 மாடலு, ரெண்டு ஓனரு, எல்பிஜி கேஸ் என்டார்ஸ்மெண்ட்டோட இருக்குது. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2,50,000 கேட்டு 2.25 குத்துடலாம். டஸ்டர் பாருங்க, 2015, 16 ரிஜிஸ்டர், ஒரே ஓனர், 96,000 கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க, 2012 மாடலு, 2,90,000 சுகுரா குத்துடலாம். 14, ரெண்டு ஓனர், i10 சூப்பராக வண்டி, 2,25,000 குத்துடலாம்.
ஹோண்டா பிரியோ 12 மாடலு, 3 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா 2.25 ரூபா கேட்டு 2 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 4 டயரு, அலாய்வீல், டாப் இன் மாடல் நல்லாயிருக்கும். சாண்ட்ரோ 2010, 27 வரையும் பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் 2 ரூபாய் கேட்டு 1.75 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1,75,000, 70, ஒரு 65 ரூபா பண்ணலாம். ஃபியட் புண்டோ சார், வண்டியா இது செம்ம வண்டி சார். நேற்று ஓட்டு வந்தேன், 120 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். சரியான வண்டி சார். 2010 மாடல், 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,75,000 கேட்குறாங்க. 1.65 சுகுராக குத்துடலாம். அதே மாதிரி ஃபியட் புண்டோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2010 மாடல், 2 ஓனர், 1,75,000. ரெண்டுமே அண்ணன் தங்கச்சி. இது அண்ணன், அது தம்பி. இது 1,65,000, 1 லட்சம். இவங்க தான் பெரிய பெரிய வண்டி எடுப்பாங்களாம், ஏற்றுட்டு புது வண்டி எடுப்பாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எடுப்பாங்களாம். ரெண்டுமே ஒன்று கொண்டு வாங்கலை. அண்ணன் தம்பி வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க, விட்றாதீங்க, வாங்க. 1,65,000 தரலாம். அடுத்து பாருங்கள், 2023 மாடல் ஆல்டோ 800, சூப்பராக வண்டி. கஸ்டமர் 4,60,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுறத லோனே 4 லட்சம் வாங்கி தரேன். எந்த ஊருக்கான வாங்கி தரேன், கவலைப்படாதீங்க. 2017 மாடல், ஒரே ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 6,50,000 கேட்டு 6.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அப்படியே பின்னால் வா. அடுத்து பாருங்க, ஸ்பார்க்கு 2012 மாடலு, 2 ஓனரு, 1,35,000 தரலாம். இந்த வண்டி பாருங்க, 55 ரூபா சுகுரா குத்தலாம். ஒன்று 5 ரூபா குறைச்சி வாங்கிட்டாங்க. இந்த வண்டி பாருங்க, 85 ரூபா கேட்குறாங்க, 75 ரூபா சுகுரா குத்தலாம். ஆல்டோ 2005 மாடலு. ஃபோர்டு ஃபிகோ 2010, 11 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். 2003 மாடலு வர்ஷா. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். 12 மாடலு விஸ்டா, டாட்டா விஸ்டா, குவாட்ரா ஜெட் இன்ஜின், சூப்பராக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா 2.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டாட்டா இண்டிகோ 75 ரூபாய்க்கு ஆகும். டாட்டா டியாகோ இது ஆகிருக்குது, அட்வான்ஸ் ஆகிக்குது. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், 2007 மாடலு, 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2,75,000 தரலாம். ஸ்கார்பியோ பாருங்கள், 2006 மாடலு, 27 பேப்பர் கரண்ட்டு, 2,35,000 குத்தலாம். 2014 ஸ்கார்பியோ பாருங்கள், 4,65,000. ஃபஸ்ட்டு 5.25 போட்டிருந்தேன். 25,000, 40,000 இல்லை, 50,000 குறைச்சி 4,65,000 குத்துடலாம். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஏ ஸ்டார் பாருங்கள், 12 மாடல், 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, இன்னும் உடச்சிக்கிட்டு வாங்கி தரேன். இது ஒருத்தர் அட்வான்ஸ் வாங்கிக்கிறாங்க இந்த வண்டி.
Tata Vista 2010 model. Customer 1 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 85 ரூபா 80 ரூபா முன்ன பின்ன பேசி தரேன். Fiat Volkswagen Polo sir, Volkswagen Polo செம்மையாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2,45,000 சுகுராக குத்தரலாம். வண்டி வந்து அட்டகாசமாக இருக்குது வண்டி. இண்டிகா வந்து 75 ரூபாய்க்கு ஆகும். அந்த லைனில் வா. அந்த ஜைலோ பாருங்கள், 2013 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.25 ரூபா கேட்டு 3.10 கேட்குறாங்க. இந்த வண்டி 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வர்ணா சன்ரூஃபு. அடுத்து பாருங்கனாக்கா பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா ஒன்று இருக்குது. அது வாங்க, முன்ன பின்ன பேசாத. ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னாக்கா 1,90,000க்கு ஆகும். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசாத. அடுத்து கோவன்டோ வந்து பாருங்கள், சூப்பராக மகேந்திரா கோவன்டோ 2013 மாடல், 2 ஓனர் தனியாக போடுறேன் வீடியோ பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000க்கு ஆகும். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுதா இந்த வீடியோ லைவாக வரும். நம்ம இந்த ஆஃபீஸ் ரூம் வந்து பாருங்கள், நல்லா இருக்குதா நல்லா இல்லையா சொல்லுங்கள் வந்து. ஏன்னா டைல்ஸில் ஒட்டியாச்சு. கட் பண்ணிட்டு வா. பாருங்கள், நம்மளது இந்த ஆஃபீஸ் ரூமு சூப்பராக பாருங்கள். எல்லாமே இன்றைக்கி ஒயரிங்லாம் பண்ணுறோன்னு இதை பண்ணிட்டாங்க. இப்போ டைல்ஸ்லாம் ஒட்டியாச்சு. எனக்கு ஒரே ஆசை சார், எல்லோரும் வரணும்னு ஆசைப்பட்றேன் நான். எல்லோரும் வந்து அழகாக என் இடத்துல உக்காந்துட்டு திருப்தியாக நல்லா சாப்பிட்டு, சாப்பாடு கூட அரேஞ்ச் பண்ணுறேன். நல்லா தூங்கி ஏந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு கார் எடுத்து போனால் மங்களகரமாக எடுத்து போகணும்னு ஆசைப்பட்றேன் சார். உண்மையாக சொல்கிறேன் சார், நான் எங்கேயோ இருந்தேன், இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, நாகர்கோயில், ராமேஸ்வரம் இந்த ஊரெலாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அன்பான வார்த்தைங்க, ஒரு அன்பான சொல்லு, அந்த அண்ணே அண்ணேன்ற வார்த்தைங்க எங்கேன்னு தெரியல சார். ரொம்ப உங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் சார், எடிட் ஆகிட்டேன் சார். ரொம்ப ரொம்ப பாசமாகிட்டது உண்மையிலேயே நான் உங்கள் மேலே. நேற்று கூட ஒரு அண்ணன் வந்து வீடியோவில் பேசினார். அவர் இபியில் வேலை செய்கிறாரு. இபியில் வந்து போர்மேனாக இருக்காராம். அந்த அண்ணன் பேச கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினார். ஆனால் எனக்கு ஒரு ஃபேமிலியாக இருக்கேன், கார் எடுத்துக்கணும் வாண்ணா எத்தாருண்ணா அப்படின்னு. நம்ம எத்த உடனே அன்பாக நாலு வார்த்தை பேசினா போதும். என்னன்னா கொஞ்சம் கால வாழ்க்கை நான் உண்மையிலே நம்ம வாழ போகிற வாழ்க்கை கொஞ்சம் எந்த உந்தும் சண்டை போட்டுக்கிறத விட அன்பாக நாலு உண்மையாக சொல்கிறேன் சார்.
எனக்கு இந்த பக்கம் வந்து இந்த சென்னை சைடு இருக்கிறவங்களுக்கு இந்த சைடு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, தருமபுரி, கரூர், அந்த பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரம், மயிலாடுதுறை, அது மாயாவரம், கும்பகோணம், அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அன்பான வார்த்தை, அன்பான பேச்சு, அன்பான உபசரிப்பு. அதுவே வந்தாங்க. கள்ளக்குறிச்சிக்காரன் வந்தாங்க, ஒரு வார்த்தை கூட பேச சரவணன் நான் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு எடுத்துகிட்டு போய் என்னை வந்தவொடனே என்ன பண்ணுறாங்கன்னா என்னை பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க. என்ன அவங்கவுங்க பணத்துக்கோசம் எப்படின்னா பண்ணுவாங்க, என்னை வந்தவொடனே பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க. என்னன்னாக்கா, அண்ணா இந்தாண்ணா காசு இப்படிண்ணா உனக்கு என்ன புடிச்சு எடுத்து கொண்டாடுறாங்க. அந்த யாருக்கா இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு இவங்களை அந்த ஏமாற்றணும் அந்த எண்ணமே வரவும் வராது, யாருக்கும் அந்த எண்ணம் தோணவும் தோணாது. இந்தாண்ணா நான் காசு வச்சுண்ணா, ஆனால் உனக்கு எது பிடிச்சி எடுத்துக்கொண்டான் நான் என்ன சொல்கிறது, மெய் சுத்து போகுது அப்படியே. ஒரு மெக்கானிக் மேலே நம்பிக்கை வைக்காதது, ஒரு பெயிண்ட்ரு மேலே நம்பிக்கை வைக்க முடியாது, கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை வைக்காத நம்பிக்கை வைக்க முடியாது, சொந்த பந்தம் வைக்காத, என் மேலே அந்த ஒரு நம்பிக்கை வச்சு நான் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு போகலாம். நிஜமாக சொல்கிறேன் சார், நான் உங்களாம் வந்து என்றைக்கும் கோடான கோடி நன்றி செஞ்சு என்றைக்கும் சொல்கிறேன் சார். நீங்கள் எல்லோரும் வரணும்னு ஆசைப்பட்றேன். எல்லோரும் வந்து நல்ல ஒரு நாளாக பார்த்து நான் பண்ணலான்னு ஆசைறேன். திருச்செந்தூர் போயிட்டு வந்து பண்ணலாம் சொல்கிறேன். இந்த மாதிரி சொல்கிறேன் சார். ஓரளவு கால் ஒரு நல்ல மாரி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், வீக்கம் தான் கொஞ்சம் வெத்தலை சார், கால் வீக்கம் தான் சார் வெத்தலை. அதுக்கு கம்மாவில் என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணலாம் சார்? வீக்கம் மட்டும்தான் வெத்தலை. நடக்காமல் இருக்க முடியல, உங்களை பார்க்காம இருக்க முடியல, உங்களை வீடியோ பார்க்காம போடவும் முடியல. நல்ல மாரி வார்த்தைங்க சார். நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு நல்ல வார்த்தை சொல்லுங்கள். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சரவணா இது பண்ணுன்னு. ஒருத்தர் புளி உப்பு போட்டு அப்புறமேட்டு மஞ்சாத்தூள்லாம் போட்டு போட சொன்னாங்க. அது கூட போட்டு பார்த்தேன், டாக்டர் கூட போய் போட்டேன். அதுக்கு முன்னால் தெரிஞ்சது என்ன செய்யுங்க சொல்லுங்கள். அதாவது சொத்துக்கு வாரிசு இல்லாத பிள்ளைய நான் உங்களுக்கு, அதுதான் உங்கள் சொத்துக்கெல்லாம் வாரிசு இல்லாத புள்ள நினச்சிங்க. நான் என் மனசில் நிறைய பாரம் இருக்குது சார், நிறைய கவலை இருக்குது சார், கொஞ்சம் நெஞ்சல் நிறைய இருக்குது சார். எப்படி தான் இதுலேருந்து விடப்பட்டு வர போகிறேன் எனக்கு ஒன்றுமே புரியல. மனுஷனாக பிறக்கலாம், பிறந்துட்டா கூட அவ்வளோலாம் இருக்க கூடாதாப்பா சாமி. அப்பா நீங்களாம் எப்படி தான் வாழ்றீங்கன்னு தெரியல, வீட்டு கூட்டு வாசி விட்டு தான் போலுக்குது. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. நிஜமாக சொல்கிறேன் சார், என் உயிர் இருக்கிற வரைக்கும் என்னை இந்த அளவுக்கு நான் வளர்த்து விட்டதுக்கு காரணம் நீங்கள் தான். அதனால் எங்களை எல்லாரையும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். என்னால் மண்டிட்டு கூட குனிய முடியல. இன்றைக்கி உங்களுக்கோசம் இந்த அளவுக்கு என் கடையை இந்த அளவுக்கு பார்த்ததுக்கோசம் உங்களுக்கோசம் மனசார ஆண்டவான்னு என்றைக்கு நான் கடை வாங்கணும் அன்றைக்கி ஒரு நாள் இன்றைக்கி என் கடை கட்டு பிறகு உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு முக்கியம். போதும் சார், எனக்கு கடவுள் ஆசீர்வாத உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு முக்கியம். நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி வணக்கம் சொல்கிறத விட கமால சொல்லுங்கள், டெய்லி அன்னதானம் பண்ண போகிறேன். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு ஷேரும் ஒரு ஒரு லைக்கும் வந்து ஒரு ஒரு அரிசிக்கும் சமமானது. விட்றாதீங்க. எல்லாருக்கும் அந்த அரிசி சாப்பாடு போய் சேரணும். நீ போகிற லைக்கு, நீங்கள் பண்ணுறதை ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் மட்டும்தான் அது போய் சேரும். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா. சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் எப்படி அது அந்த மாதிரி இருக்கணும் பேச்சு. அந்த மாதிரி நல்லா வரணும்னு ஆசைப்பட்றேன் சார். விடாதீங்க. வருவேன் சார் சரவண சார், இதுவும் கடந்து போகும் சார். என்றைக்கும் தோக்க மாட்டேன் சரவண. வெறித்தனம் வாழ காட்டுறேன் சார், வாழ்ந்து காட்டுறேன் சார், விட மாட்டேன் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம்.